ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் உபாசமகே நேர்கள் நினைவிருக்கும் அஸ்ரோகேசை பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற வழக்கத்தை கொண்டாடுறது சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்கிறது வந்து நம்ம மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்றைக்கி பிறகு துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போகிற இந்த காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்கிறோம் சந்திரமான மாதங்கள்னு இருக்குது அது வந்து அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக பிரதமையிலோ வரக்கூடியது அது வந்து இந்த ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களில் கடைபிடிக்கிறாங்க நம்ம சௌரமான மாதங்களை கடைபிடிக்கிறோம் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல்ல இப்போது வந்து சாரம் என்ன இந்த மாதம் பிறக்கும் பொழுது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தின் கோள்சாரம் அப்படின்னு பார்த்தாலே ரிஷபத்தில் அதாவது காலபுருஷத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று கேது கன்னியிலும் சூரியனும் புதனும் விரச்சிகத்திலும் தனுசுவில் சுக்ரனும் கும்பத்தில் சனியும் ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தலையனால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தா சுக்கரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்கிறோம் இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி முடவன் முழுக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது முடவன் ஐப்பசி மாதத்தினுடைய இது அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது அதனால் அந்த காலகட்டத்திலையும் அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலையும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார் அதனால் இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர் மிகவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நாள் வாஸ்து வந்து காற்றால் பதினோ பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் பொதுவாகவே வாஸ்து நாளில் வந்து வேறு எந்த திதி வாரம் கரணம் யோகம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நாளில் வந்து பூஜை போடுறது எல்லாமே விசேஷம் எல்லா விதமான கட்டங்களுக்கும் பூஜை போடலாம் அதை தவிர வீடு நிலம் வாங்குறதுக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அதாவது பத்து நாற்பத்தி நாலு பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த காலகட்டத்தில் இந்த தொண்ணூறு நிமிஷத்தில் எது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பார்த்தோனால் முதல் பதினெட்டு நிமிஷம் வந்து நித்திரை விட்டு அவர் வந்து இது காலை கடன்கள் முடிக்கிறது அடுத்த பதினெட்டு நிமிஷம் வந்து அவர் குளிக்கிறது நீராடுவது மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்வது நான்காவது பதினெட்டு நிமிஷம் பார்த்த அவர் வந்து உணவு அருந்துவது ஐந்தாவது பதினெட்டு நிமிஷம் வந்து அதாவது தாம்பூலம் தரிப்பது இந்த உணவு அருந்த காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனைகோள் எழுதல் வீட்டின் மனை பூஜை போடுதல் அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அதாவது ஏற்கனவே வீடு இருக்குது வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும் இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை எந்த ஒரு அதாவது காலம் யமகண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை புருஷன் கண்மழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும் இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் இருபத்தி அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமானால் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராக சுவாமி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம் திருவண்ணாமலையில் மிக பெரிய ஏற்றம் அன்றைக்கி பார்த்தலையானால் இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம் பிரதோஷ காலம் வேறு அன்றைக்கி சாயந்தரம் ஆறு பத்து மணி ஆறேகால் மணி தான் திரையோதசி இருக்குது அதனால் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆரேகால் வரலும் பிரதோஷ காலம் வேறு இருக்குது மிகப்பெரிய ஏற்றமான காலம் பரணி தீபம் அன்றைக்கே தான் கிருத்திகையும் இருக்குது கிருத்திகை தீபம் எல்லாமே அன்றைக்கி திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பௌர்ணமி வருது கார்த்திகேயனுடைய பௌர்ணமியாக இன்றைக்கி வருது ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள் நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள் நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது சரி இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் என்னென்ன அதாவது என்ன சொல்கிறது இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இந்த உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறோம் அந்த கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் நான் அதாவது ஜாதகத்தை போடும்பொழுது நட்சத்திர சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை போட்டு தசாபுக்தி அந்திரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகு இந்து இன்றைய கோள்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் இந்த மாதம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார் சப்தமத்தில் கேதுவும் மூணாம் இடத்துல வந்து வக்கரகதியில் வந்து குரு இருக்கிறது விசேஷம் ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல குரு இருக்கிறது அளவு விசேஷம் இல்லை ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறது இருந்தாலும் பக்கரகதி அடைஞ்சதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல்நிலையிலே ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து பார்த்தா இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகிறது ரொம்ப விசேஷம் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி அதாவது சூரியன் போய் இருக்கிறதும் அஞ்சாம் இடத்துல வந்து ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கே போய் இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதி நீச்சப்பட்டு போய் இருக்கிறதும் இந்த காலகட்டத்தில் தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அதை தவிர தந்தையின் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணணும்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கு ஏழர் சனி ஆரம்பிச்சிருத்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் சனி பகவான் உங்களுடைய ராசியில் வக்கர நிவர்த்தி அதாவது பன்னெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால தேவையற்ற செலவுகள் அனாவசிய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அஞ்சா ரெண்டாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார் தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும் அதனால் பண வரவு எவ்வளோ வந்தாலும் போராது ஏ அதாவது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அதீதமான பண வரவு இருக்கும் இருந்தாலும் பணவு அதீதமாக செலவழியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது மூணு எட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார் அதனால் வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு முயற்சி இருந்ததுன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூணாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா தொழிலில் புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் தொழிலில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்தில் பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று வக்கரகதியில் இருக்க இதனால் வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்னுடைய ராகு வீடு கொடுத்தவர் வக்கரகதியில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் திடீர் பண வரவு பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு சப்தமத்தில் கேது போகான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக ஒரு மூலியமாக ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஒன்பதாம் இடத்துல வந்து சப்தமாதிபதி போய் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதுவும் வந்து வெளியூர் வெளிமாநிலத்தின் மூலியமாக நண்பர்கள் இருந்தார்களே ஆனால் அவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் சுக்ரன் வந்து பத்தாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அவர் வந்து எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதுனால வெளிநாட்டில் போய் வேலை தேடின்று இருக்கவா வேலை ப கடைச்சி மாற்றங்களை விரும்புகிறவா இந்த காலகட்டத்தில் வே வேலை மாற்றம் கிடைக்கும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வர்றார் அவர் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வர்றதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இருக்க வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது திடீர் பணவரம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நீங்கள் நினைத்த அதாவது நினைக்காத இடமான இன்சூரன்ஸு ரேஸு ஷேரு இந்த மாதிரியான விஷயத்தில் திடீர் பணம் வர வரும் அதாவது அது வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்கோ உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு திடீர்னு வந்து நிற்கும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு சப்தமத்த குரு வக்கரகதியில் பார்க்குறதுனால உங்களுடைய எதிர்பாலனத்தோட கூட எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் சுமூகமாக செல்லக்கூடிய சுமூகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வளர் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் வரும்போது அவர் மதிகாரகன்னு சொல்லக்கூடியவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் நீங்கள் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெளியூர் வலிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி கீரை கட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மீனராசிக்காரர்கள் பொதுவாகவே பார்த்தேன்னா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கடலில் உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து பார்த்தால்னா இந்த மடத்தில் குருமார்களாக இருக்கிறவர்கள் வேதங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவங்க இந்த என்ன சொல்கிறது இந்த மதம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்க அதை தவிர பார்த்த இந்த ஆசிரியர்கள் ப்ரொஃபசர்ஸ்ஸு இவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த கார்த்திகை மாதம் ஏற்று மொத்தத்தில் பார்த்தோன்னா இந்த கார்த்திகை மாதம் ஒரு சுமாரான மாதமாகவே இருக்கும் ஏன்னா ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கார் அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டில் வந்து சனி பகவான் ஏழரசனி வேற ஆரம்பிக்கிறது ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கறதில்ல ஒன்பதாம் அதிபதியும் வந்து நீச்சப்பட்டு போகிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் ஒரு சுமாரான மாதமாக இந்த மின்ன ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை குரோதி வருஷம் அமையிறது லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்